நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் 6, 2025 துலாம் ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். துலாம் ராசிக்கு இன்றைய நாள் ஒரு அருமையான ஒரு நாளாகவே இருக்க போகிறது. வாழ்க்கையில் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை வெற்றி பெறக்கூடிய வகையில் மாற்றக்கூடிய மிகப்பெரிய வல்லமை கொண்டவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. துன்பத்திற்கே துன்பம் தரக்கூடிய வல்லமை கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. குறிப்பாக துலாம் ராசிக்காரங்க வேலையை விட தொழில் செய்வதில் ரொம்ப ரொம்ப அதிக ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. தொழில் செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். சரிங்களா? வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை, மதிப்பு, கௌரவம் எல்லாமே இருக்கும். நீங்கள் உங்களை நீங்களே தாழ்த்திக்காதீங்க. நான் கரெக்டாக வேலை செய்கிறது இல்லை, கம்மியாக தான் வேலை செய்கிறேன், மற்றவங்களோட நான் சிறப்பாக இல்லை, அப்படி இப்படிலாம் நினச்சிக்காதீங்க. ஏன்னா துலாம் ராசிக்கு வேலை செய்கிறத விட தொழில் செய்யும் போது தான் மிகப்பெரிய அளவில் பல மடங்கு பெருக முடியும். ஏன்னா துலாம் அப்படிங்கிறது ஒரு வியாபார ராசி. சரிங்களா? பொருளாதார ரீதியாக பல பேரை வச்சு வேலை வாங்கி தொழிலை பல மடங்கு கொண்டு போகக்கூடிய ஒரு குணம் கொண்ட ராசி. அதனால் வேலை செய்கிறது கொஞ்சம் பேருக்கு பிடிக்காது. ஆனாலும் நீங்கள் ஒரு முதல்ல நீங்கள் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அது ஏற்பட்ட அனுபவத்தின் மூலமாக பிற்காலத்தில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு சிறப்பாக இருக்கும். ஸோ இப்போ செய்யக்கூடிய வேலையை கண்ணுங்கருத்துமாக செய்யுங்க. எவ்வளோ சம்பளம் வந்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய தொழில் நுணுக்கங்களை நீங்கள் கண்டிப்பாக கவனிச்சுக்கோங்க. சரிங்களா? அதே நேரத்தில் காதல் அனுபவங்கள் துலாம் ராசிக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே தான் இருக்கும். பலவிதமான திருமண அமைப்புகள், அதாவது நிறைய துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் மேரேஜ் ஆகிறது, அப்புறம் இன்னும் தேர்ட் மேரேஜ் ஆகக்கூடியன்னு சொல்லிட்டு காதல் அமைப்புகளும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய நிறைய அமைப்புகள் துலாம் ராசிக்கு நடந்திருக்கு. ஸோ இருந்தாலும் துலாம் ராசிக்கு காதல் போன்ற விஷயங்களில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சரிங்களா? கொஞ்சம் முன்கோபமும் எதுலேயுமே தொழில் மனப்பான்மையும் உங்களுக்கு இருக்கும். அதாவது குடும்ப உறவுகளை விட தொழில் மேலே அதிக பற்று, வேலை மேலே அதிக பற்று இருக்கிறனால குடும்ப உறவுகளில் கொஞ்சம் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இன்றைக்கி துலாம் ராசிக்கு ஒரு நல்ல நாளாகவே அமையும். நன்றி.